எபிசோட் 69. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். பாரு கல்யாணத்திற்கு நாள் பார்க்கும்படி தன்னிடம் சொன்னதை தன் அம்மாவிடம் சொன்னதற்கு பின் பிரணவின் மனம் ஏனோ லேசாக இருந்தது. தனக்குத்தானே சிரித்துக்கொண்டு தன்னுடைய வேலைகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தான். ஆனால் ஏனோ அவனுடைய மனம் சற்றே அடிக்கடி சலனமும் பட்டது. ஏன் அவ அப்படி சொல்லணும், ஏன் ஏன் என்ற கேள்வியை அடிக்கடி முன்வைத்தது. உருகி உருகி காதலிச்ச அவ, அவனை ஒரு முறை பார்த்தா போதும்னு சொன்னவ இப்போ என்னன்னா அவனை பத்தி பேசவே வேணாம், நினைக்க போறது இல்லைன்னு ஏன் சொல்லணும்? அந்த வார்த்தை அவனுடைய ஆழ்மனம் தனக்குள் போட்டு போட்டு அழுத்தியது. பாருவின் அப்பாவிற்கு மாப்பிள்ளை வீட்டிலிருந்து கல்யாணத்திற்கு சத்திரத்தை பார்க்க சொல்லி விட்டார்கள் என்றதும் அவருடைய மனம் சந்தோஷத்தில் திளைத்தது. வேக வேகமாக தன்னுடைய வேலைகளுடன் கல்யாண வேலைகளையும் சேர்த்து பார்க்க ஆரம்பித்தார். பாருவுக்கு சற்றே மனம்பாரம் குறைந்தது. அமைதியாய் கார்த்திகை நினைப்பதை மறக்க தொடங்கலானாள். அப்பா கல்யாணத்துக்கு முன்னாடியே வேலையை விட சொன்னாங்க இல்ல, அவர் சொன்னது போல வேலையை விட்டுடலாமா? வேலையை நான் விட்டுட்டா இந்த சூழ்நிலையிலிருந்து சீக்கிரம் வெளியில வந்துடலாம்ல. யார்கிட்ட கேக்குறது இத பத்தி? பேசாம பிரணவ கிட்ட கேட்கலாமா என்று தோன்ற பிரணவுக்கு கால் போட்டாள். சொல்லுங்க பாரு. இல்ல, நான் வேலைய விடலான்னு நினைக்கிறேன், அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு கால் போட்டேன். என்னங்க இது எதுக்கு என்கிட்ட கேக்குறீங்க? இல்ல உங்ககிட்ட தானே நான் கேட்கணும். நீங்க வேற, இது முழுக்க முழுக்க நீங்க யோசிச்சு எடுக்க வேண்டிய விஷயங்க. என்னோட ஒப்பீனியன் முக்கியம் கிடையாது இதுல. இந்த வேலையை விட்டா உங்க மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு விட்டுடுங்க. இல்ல போகணும்னு தோணுச்சுன்னா போங்க, நாங்க யாரும் எதுவும் கேட்க மாட்டோம், சரிங்களா? எங்க வீட்லயும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. எங்களுக்கு தேவை உங்க சந்தோஷம். நீங்க சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் நாங்க சந்தோஷமா இருக்க முடியும். புரியுதா பாரு? புரியுது. அப்புறம் என்ன, யோசிச்சு முடிவெடுங்க, சரிங்களா? வைக்கவா? ஓகே. ஓகேல நீங்க? நான் ஓகே தான் என்று சொல்ல மொபைலை கட் செய்தாள். அவனும் கட் செய்தான். அவன் அப்படி சொல்ல கேட்டு பாருவுக்கு பிரணவ் மீது மேலும் மேலும் மதிப்பும் மரியாதையுமே அதிகமானது. ஹாஸ்பிட்டலில் இருந்து லோகேஸ்வரியின் அம்மாவும் வீடு திரும்பினார்கள். போலீசுக்கு இன்னும் லோகேஸ்வரியின் கேஸில் சரியான ஆதாரம் கிடைக்காததால் சற்றே குழப்பமாய் இருந்தன.
மேல் இடத்தில் இருந்து கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க பத்திரிகையும் மீடியாவும் தனக்கு வந்த கற்பனை கதைகளை அள்ளி தெளித்து கொண்டு இருந்தார்கள். பொதுமக்கள் ஒரு புறம் வாய்க்கு வந்ததை கமெண்டில் போட்டு தள்ளினார்கள். பாரு மேனேஜரை பார்த்து தான் பேப்பர் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் என்ற விஷயத்தை கூறினாள். ஓ அப்படிங்களா பாரு, ஓகே, எப்ப போடுறீங்கன்னு சொல்லுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நானுமே இந்த வேலையை விட்டுட்டு பெங்களூருக்கு போயிடலான்னு இருக்கேன். ஓ ஓகேங்க சார் என்று சொல்லி, சரிங்க சார் என்று சொல்லியபடியே வெளியேறினாள். நேரம் பார்த்தால் மணி 5:30 தொட்டு இருந்தது. எல்லாவற்றையும் எடுத்து வைத்து விட்டு மூடினாள். சிறிது நேரம் அப்படியே உட்கார்ந்தாள். கண்கள் சற்றே கலங்கியது. லோகேஸ்வரியின் டேபிளை பார்த்தாள். அன்று அவள் தன்னுடைய டேபிள் மேல் உட்கார்ந்து பேசியது அவளுக்கு ஞாபகம் வந்தது. எத்தனை சந்தோஷம் அவ முகத்துல இருந்துச்சு. எனக்கானவன் கிடைச்சிட்டான்னு அவ சொல்லும் போது அவளோட அந்த கண்ணு குழிகள் ரெண்டும் எத்தனை அழகு. அவளுக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்க கூடாது. எனக்கே இவ்வளவு வலிக்குது, அவளோட அம்மா எப்படி இதை தாங்கி இருப்பாங்க என்று எண்ணி எண்ணி அவள் விழிகளின் கண்ணீர் தன்னால் புரண்டோடியது. அதை அப்படியே துடைத்தாள் மெதுவாக. வாட்ச்மேன் அண்ணாவும் முன்ன போல இல்ல, சகஜமா பேசுவதும் கிடையாது. லோகேஸ்வரி அவரிடம் ரொம்ப ஜாலியா பேசுவா. இப்போ அந்த சந்தோஷம் இப்போ அவர் முகத்துல துளியும் இல்ல. சில சம்பவங்கள் நம்ம மனதுல சந்தோஷத்தை மொத்தமா கலைச்சிட்டு போயிடுது. இதையெல்லாம் எண்ணியபடியே வாட்ச்மேன் அண்ணாவிடம் சொல்லிவிட்டு மேனேஜருக்கு தான் கிளம்புவதாக மெசேஜ் ஒன்றையும் போட்டுவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். வாகனங்களின் சத்தம் தன்னுடைய காதுகளை துளைத்தது. லேசாக தலை வலித்தால் போல் இருந்தது. இருட்டில் வாகனங்களின் பீம் லைட் வெளிச்சம் கண்களின் குருடாக்கிவிடும் போல் இருந்தது. வழக்கத்தை விட சற்றே டிராபிக் அதிகமாக இருந்தது. வேக வேகமாக நடக்கலானால் வானம் இருண்டு இருந்தது. வாகனங்களின் வெளிச்சம் கண்ணை கூசியது. ஹேண்ட்பேக்கை தன் அக்குளுக்கு அடியில் கொண்டு கெட்டியாக பிடித்து கொண்டு வேக வேகமாக சுதாரித்து கொண்டு நடக்கலானாள். சற்றே சற்றே தொலைவில் ஏதோ ஏதோ ஒரு உருவம் இருட்டில் அவளை நோக்கி வருவது போல அவளுக்கு தோன்ற, அதை பார்க்கவும் அவளால் முடியாமல் வெளிச்சத்தையும் தன் கண்கள் கூசுவதை பொருட்படுத்தாமல் அங்கிருந்து வேகமாக நடக்கலானாள். ஆனால் அந்த உருவம் தன்னை நோக்கி வேகமாக ஓடி வருவதை அவள் பார்த்தால் தானும் தன்னுடைய கால்களும் வேகமாக அடியெடுத்து வைக்க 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 மா. இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.